Goundamani sir கூட கிட்டத்தட்ட ஒரு 15 படம் நடிச்சிருப்பேன். அவருக்கு அசிஸ்டண்டாகவே ஒரு படம் தான் நடிச்சேன். ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, கட்ட பஞ்சாயத்துன்னு ஒரு படம். அவருக்கு அசிஸ்டண்ட்டு நான் தாங்க. கிருஷ்ணமூர்த்தின்னு என்னுடைய கேரக்டருக்கு பேர். அவர் வந்து மரம் இருக்கிறவர், பார்த்தீங்கன்னா கல் இருக்கிறவர், மரத்தில் வந்து கல் இறக்கிறவர். நான் தான் கூட அசிஸ்டண்டாக இருப்பேன். அப்போ வந்து டெய்லி கல் முட்டியில் வந்து கல் காணாமல் போயிடும். என்னை கூப்பிட்டு, ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி எங்கடா அந்த கல்லெல்லாம் காணாமல் போகுது, எப்படா போகுதுன்னு தெரியல என்ன அப்படிம்பேன். அப்போ என்ன பண்ணுவார், ஒரு நாளைக்கு இந்த செந்தில் என்ன பண்ணுவார், நைட் நைட்டு திருட்டுத்தனமாக போய் அந்த மரத்தில் ஏறி அந்த கல்லை இறங்கி குடிச்சிட்டு வந்துடுவார். இப்போ காலையில் அங்கே போய் பார்த்தா கல் இருக்காது, வெறும் முட்டி தான் இருக்கும். இப்போ கவுண்டமணி சார் ஒரு நாளைக்கு ஐடியா பண்ணுவார், டேய் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வாடாம்பாரு. இந்த ஊமத்தங்காயின்னு ஒன்று இருக்குங்க, கிராமத்துலாம் இருக்கும். அந்த காய் வந்து லேசாக நாக்கில் வச்சாலே அது மோசமான நஞ்சு. அது அந்த காயை பிடிங்கிட்டு வந்து நச்சு, நாங்கள் ரெண்டு பேர் தான் ஃப்ரேமில் இருப்போம் ஷார்ட்டில், நச்சு கொடுப்பாரு. டேய் இந்த ஊமத்தாங்காயை கொண்டு அந்த கல் முட்டியில் கலந்துட்டு வந்துடுறான். அவன் காலையில் போய் இந்த திருட்டு பையா போய் கல்லை எடுத்து குடிச்சிட்டு கடைசியில் பார்த்தா யார் என்னன்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி விடுவார். நான் தான் கொண்டு போய் அந்த கல் முட்டியில் அந்த ஊமத்தங்காயை நச்சு இதை கலந்து வச்சுட்டு வந்துடுவேன். மறுநாள் பார்த்தா செந்தில் நுரதள்ளி கிடப்பார். ஊரே கூட்டி பஞ்சாயத்து நிற்கும், என்ன அது அது மாதிரினா, இவன் தாங்க என் கல் இவ்வளோ நாளாக காணாமல் போனதை இவன் தாங்க எடுத்து குடிச்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஏடா நீ தானே நஞ்சு கரைச்சி நச்சு கொடுத்த கலக்கிறதுக்கு அப்படின்னு. யாரு சொல்லுது அப்படின்னா, இந்த உன் அசிஸ்டன்ட் கிருஷ்ணமூர்த்தி சொல்லிட்டான். சொல்லிட்டானா அப்போ ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் வந்து வாய் நிறையா நுரதள்ளி கிடப்பாரு. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கவுண்டமணி அடிக்க போவாங்க. இதாங்க சீனு. இந்த சீனு பார்த்தீங்கன்னா அருணாச்சல ஸ்டுடியோன்னு ஒன்று இருந்துச்சு, அங்கே தான் எடுத்தாங்க. அற்புதமான சீனு. இதுக்கப்புறம் அதில் ஒரு சுவாரஸ்யமான என்னன்னா, அப்போ வந்து சாம்பு டிவிஎஸ் 50 சாம்பில் வந்து கவுண்டமணி சார் வருவார். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குடுக்க மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கல்ல இருக்கிற ஒரு குடுக்கை இருக்கும், அருவா கருவா எல்லாம் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த குடுக்கையை வண்டியில் முன்னாடி வச்சுட்டு இவர் ஓட்டிகிட்டே வருவார்ல, வரதா திடீர்னு உள்ளேருந்து ஒரு பாம்பு புஷ்ஷுன்னு வரும், அப்படி நிற்கும். ஆறு அலறிடுவார் கவுண்டமணி சார். இப்போ அந்த ஷார்ட் எடுக்கணும். பாம்பு வந்து அப்போல்லாம் வந்து ஒரிஜினல் வாய் தச்ச பாம்புலாம் வாய் மட்டும் தச்சிருவாங்க, ஒரிஜினல் பாம்பு இப்போல்லாம் கிராஃபிக்ஸில் பண்ணுறாங்களே. இப்போ என்ன பண்ணிட்டாங்க டைரக்டர்ஸ் எல்லாம், அந்த டைரக்டர் வந்து யாருன்னா நம்ம ராதாரவியுடைய தம்பி தான் டைரக்டர். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்புறம் என்ன கூப்பிட்டார் டைரக்டர், தம்பி நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னா. ஓகே சார் நான் நடிக்கிறேன் அப்படின்னு. இப்போ என்னன்னா அதில் ஷார்ட் இது வரையும் தான் வச்சுருப்பாங்க. அந்த கரு அவர் போட்ட பனியனை கொடுத்துட்டாங்க. அந்த பாம்பு அந்த பனியனுக்குள்ளேருந்து இப்படி வரும், வந்து இப்படி நிற்கும். அந்த ஷார்ட்டு நான் தான் கவுண்டமணி சாருக்கு டூப் போட்டேன். ஆமாங்க, உண்மையில எனக்கே ஒரு மாதிரியா பாம்பு வரும்போது ஒரு மாதிரியா நழுன்னு இருந்துச்சு, ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு எனக்கு. ஆனால் வந்து நடிச்சோன்னா கவுண்டமணி சார் பாராட்டினாரு. அந்த மாதிரி அற்புதமான சீனு. முத முதல்ல நான் கவுண்டமணி நடிச்சு என்ன படம்னு பார்த்தா பட்டிக்காட்டான்னு ஒரு படங்க.
கேள்விப்படவே இல்லையா? ஆனால் ஆமாங்க, பட்டிக்காட்டான்னு ஒரு படம், ரகுமான் ஹீரோ, கவுண்டமணி சார், அற்புதமான ட்ராக் அந்த படத்தில். நான் வந்து நடிகை சான்ஸ் கேட்டு போய் இந்த கோடம்பாக்கத்தில் சவரின் காம்ப்ளெக்ஸ்னு ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே போயிட்டோம். 2 பேர் அந்த கேரக்டருக்கு வெயிட்டிங்கில் இருக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு ரஞ்சித்னு ஒருத்தன், அவர் வந்து இப்போ சினிமாவில் ஊரில் போய் செட்டில் ஆகிட்டார். அவருக்கு தான் டைரக்டர் ரொம்ப ஃப்ரெண்டு சொல்லி வச்சுட்டாரு. நானும் சும்மா சேஃப்டி சைடுக்கு உட்காந்து அந்த காலிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு அந்த சீன் எடுக்க போகிறாங்க. இந்த ரஞ்சித், என்னுடைய ஃப்ரெண்டு ரஞ்சித்துக்கு என்னாச்சுன்னா திடீர்னு லூஸ் மோஷன் ஆயிடுச்சு, பாத்ரூம் போயிட்டார். போயிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக சீன் வரல. திடீர்னு அந்த எங்கப்பா அந்த ரஞ்சித் கூப்பிடியா, அந்த சீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடுறாங்க, ஆளை காணோம். எங்கே போனாருன்னு தெரியவே இல்லை. என்னை பார்த்தாரு டைரக்டர், சரி வா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டி போய் லுங்கியை கட்டி பேன் கட்டி ஒரு சீன் கமிட் பண்ணாச்சு. என்ன சீன்னா, நான் ஒரு கிராமத்துக்காரன், நெல் அரைக்கிறதுக்காக மாட்டு வண்டியில் ரைஸ் மில்லை தேடி மாட்டு வண்டியில் ஓட்டிட்டு வருவேன். அப்போது இவங்க ஹாஸ்பிட்டல் ஒன்று புதுசாக ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு செந்தில் சாரும் கவுண்டமணி சார் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் அந்த ஃபேனை மாட்டுறேன்னு செந்தில் என்ன பண்ணுவார், இப்படி வளைச்சி வச்சுருவார். அந்த ரெக்கையெல்லாம் இப்படி வளைச்சி கிழிச்சு வச்சுருவார். அது ஃபேன் போட்டோடனே டடக்கு டடக்கு டடக்குன்னு சவுண்டு வரும். இந்த சவுண்டு ரைஸ் மில் சவுண்டு மாதிரியே சவுண்டு வரும். நான் அந்த வழியாக நெல் மூட்டை ஏற்றிட்டு போனவன் பார்த்து, ஆஹா இங்கேயே ரைஸ் மில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி மூட்டையெல்லாம் இந்த சர சரன்னு மாடு இறங்கிட்டே இருப்பேன். கவுண்டமணி பார்ப்பாரு, டேய் யாரா நீ அப்படிம்பாரு. நாம ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேன். மூட்டையை தூக்கிட்டு தோளில் தூக்கிட்டு போடுவேன். ரெண்டாவது மூட்டை தூக்கி டேய் நிப்பாட்டா நிப்பாட்டுறேன் பாரு. மூணாவது மூட்டை தூக்கிட்டு போடுவேன். டேய் நில்ற நில்றான் பாரு. நாலாவது மூட்டை தூக்கி போய் பலாரம் ஏன்டா நாய சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டு மூட்டை தூக்கிட்டு இறங்கிட்டு இருக்க, யாரா நீ பாரு. அது ஒன்றும் இல்லைண்ணே, நான் பக்கத்து ஒரு கிராமத்துக்காரன், நெல் அரைக்கலான்னு வந்தேன். இங்கே சவுண்டு கேட்டுச்சா? சவுண்டு கேட்டுச்சா? ஆமா, இதான் ரைஸ் மில் தானே, அதான் டடக்கு டடக்கு டடக்குன்னு சவுண்டு கேட்டுச்சே, அதான் இங்க மூட்டை இறங்கிட்டேன் அப்படின்னு. ஓ, இந்த ரெண்டு அப்போ போற. ஆனா நாயே, இது காரணம் யார் தம்பி? இது ஹாஸ்பிட்டல்டா. ஹாஸ்பிட்டலா? என்னங்க சொல்றீங்க? ஆமா இங்க வான்னு சொல்லி என்னை அடிச்சு உள்ள இழுத்து போனா அந்த ஃபேனெல்லாம் அப்படி, அந்த ஃபேனெல்லாம் அப்படி அப்படியே வளைஞ்சிருக்கும் பாத்தியா? இதுக்கு காரணமே இந்த நாய் தான் அப்படின்னா செந்தில் அப்படியே பம்பி போயிருப்பாரு. டப்புன்னு அவர் ரெண்டு அடிப்பாரு, நான் துரத்திட்டு ஓடுவேன். இது அற்புதமான இதாங்க முதல்ல கவுண்டமணி கூட நடித்தேன். ரொம்ப உண்மையிலே பாராட்டினாரு, அற்புதமான சீனு. அது மாதிரி கவுண்டமணி கூட ஒரு நிறைய வேலுச்சாமி வரவெட்டினா செலவு பார்த்தா அவருக்கு அதுலேயே நான் அவருக்கு அசிஸ்டன்ட் தான். நான் அதில் தாடி வச்சிருப்பேன். ரீசேர் சார் படம், அதில் சாங்கில் ஃபுல்லாக இருக்கிறேன். கடைசியில் என்னை விரட்டி விரட்டி வெட்டுவாங்க அந்த படத்தில். அதுவும் ஒரு கவுண்டமணி கூட நல்ல படம். இப்படி நிறையா கவுண்டமணி கூட, விவேக் சார் கூட, எல்லாரும் கூட நடிச்சிருக்கேன்.